இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். 13/12/2024 கார்த்திகை 28 டிசம்பர் வெள்ளிக்கிழமை, திரியோதசி, பரணி நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, மாலை 4:45 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 1:15 வரை, மாலை 6:30 7:30 வரை. ராகுகாலம் காலை 10:30 12 மணி வரை, மாலை 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 3 மணியிலிருந்து 4:30 வரை, மாலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் அன்பு, ரிஷபம் செலவு, மிதுனம் நன்மை, கடகம் ஈகை, சிம்மம் முயற்சி, கன்னி உதவி, துலாம் சுபம், விருச்சிகம் பரிசு, தனுசு பெருமை, மகரம் சிக்கல், கும்பம் சினம், மீனம் தனம். இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.